இந்திரகுமார், எப்படி பார்க்குறீங்க? எது உண்மை, எது அரசியல்?
இதில் உச்சநீதிமன்றம் கடைசியாக வன்னியர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு விவகாரம் குறித்து வழங்கிய தீர்ப்பில் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விஷயம், அவங்க கன்க்ளூஷனில் சுட்டிக்காட்டியிருப்பது என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் மறுத்த ஒரு விஷயத்தை அவங்க அப்ஹோல்ட் பண்ணுறாங்க. என்னன்னா, மாநில அரசு வந்து ஒரு இன்டர்னல் ரிசர்வேஷனை வந்து கிரியேட் பண்ணிக்கிறதுக்கான பவர் இருக்கா அப்படின்னா மாநில அரசுக்கு இருக்கிறது. அண்டர் ஆர்டிகிள் 15/4 ஆர்டிகிள் 16/4 கீழே மாநில அரசு இன்டர்னல் ரிசர்வேஷனை ப்ரொவைட் பண்ண முடியும். ஆனால் அந்த இன்டர்னல் ரிசர்வேஷனை ப்ரொவைட் பண்ண முறை அல்லது அதற்கு எடுத்துக்கொண்ட சாத்தியக்கூறுகள் அப்படின்றது சரியானதாக இருக்கிறதா அப்படின்றது தான். கணேஷ்குமார் சார் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். அப்பவே நம்ம இந்த டேட்டாவெல்லாம் வச்சிருந்தோம்னா அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். அவர் ஏன் அதை குறிப்பிடுறாரு அப்படின்னா, அவருக்கு சட்ட சம்பந்தமான விஷயங்கள் ஓரளவு நன்றாகவே தெரியும் அப்படின்ற இடத்துல இருந்து நான் நம்புறேன். அப்பவே வச்சிருந்தோம்னா அப்படின்ற வார்த்தையை அவர் ரொம்ப கான்சியஸாகவே பயன்படுத்தினார். அப்போ வந்து ஜஸ்டிஸ் தணிகாச்சலம் அவர்கள் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷனை கொடுக்குறாரு மாநில அரசுக்கு. என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாரு அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி ரிசர்வேஷனை எப்படி உங்கள் மாநில அரசு வந்து கருதும் வகையில் கொடுக்கலாமான்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு தணிகாச்சலம் ஒரு பதிலை கொடுக்குறார். அவர் கொடுத்த பதிலை உச்சநீதிமன்றம் அனலைஸ் பண்ணுது. என்னன்னு அனலைஸ் பண்ணுதுன்னா, அதுக்கு உச்சநீதிமன்றம் வைத்த பேரே என்ன அப்படின்னா, government has committed an error in accepting the recommendations of Justice Thanikachalam. நீதியரசர் தணிகாச்சலம் வழங்கிய பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக அரசு பெரிய பிழைகளை இழைத்துள்ளது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னா அதையும் குறிப்பிடுறாங்க. ஜஸ்டிஸ் தணிகாச்சலம் அவர்களுடைய பார்ட்ல வந்து ஒரு பெரிய லேப்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு குவான்டிஃபையபிள் டேட்டா இல்லை. அதையும் திரு கணேஷ்குமார் அவர்கள் குறிப்பிட்டார். குவான்டிஃபையபிள் டேட்டா இல்லை. In absence of updated caste wise data, internal reservation could not be fruitfully made. இது யார் கொடுத்தது அப்படின்னா, ஏற்கனவே அமைக்கப்பட்ட நீதியரசர் ஜனார்தனன் கமிஷன் கொடுத்தது. அப்போ ஜனார்தனன் கமிஷன் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, அப்டேட்டட் கேஸ்ட் வைஸ் டேட்டா இருந்தா மட்டும்தான் இன்டர்னல் ரிசர்வேஷன் அப்படின்றது ஃப்ரூட்ஃபுல்லா இருக்குன்றாரு. அப்போ அப்டேட்டட் கேஸ்ட் வைஸ் டேட்டா அப்படின்றத தணிகாச்சலத்தால கொடுக்க முடியல. அதற்கு முன்னாடியே 2020 இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து குலசேகரன் கமிஷன் அப்படின்ற ஆணையத்தினுடைய அறிக்கையை தூக்கிட்டு வர்றார் இல்லையா?
குலசேகரன் கமிட்டி.
அந்த குலசேகரன் கமிஷன் பற்றியும் வன்னியருக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு விவகாரம் குறித்து வழங்கப்பட்ட தீர்ப்பில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, it is worthwhile to reiterate that at the time no report had been submitted by Kulasekaran Commission, which was appointed by government on 21/12/2020 for collection of quantifiable data on caste, communities and tribes in the state of Tamil Nadu as on date. தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் வரைக்கும் எந்த விதமான டேட்டாவையும் அல்லது டேட்டாவை கலெக்ட் பண்றது குறித்தும் வந்து குலசேகரன் கமிஷன் ரிப்போர்ட்டை கொடுக்கல அப்படின்னு அந்த ஜட்ஜ்மெண்ட்ல கோட் பண்ணியிருக்கிறாங்க. நானா சொன்ன வரி அல்ல. அப்போ எல்லா வகைகள்லையும் நம்மகிட்ட குவான்டிஃபையபிள் டேட்டா அப்படின்றது இல்லாத நிலை ஏற்படுகிறது. அதுபோக Letter from Justice Thanikachalam does not refer to any analysis or assessment of the relative backwardness and representation of communities within MBC and DNC. MBC and DNC அப்படின்னு நம்ம வச்சிருக்கிற இந்த வகையறைக்கு உள்ள வன்னியர் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 10.5 வந்து கர்வ் அவுட் பண்றோம் இல்லையா? அப்படி 10.5 வன்னியர்களுக்கு தனியாக வட்டமிட்டு எடுப்பதற்கு வன்னியர்கள் அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய பிற சாதிகளை விடவும் மிகவும் மோசமான பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்றது குறித்த ஆய்வோ அல்லது விமர்சனமோ அல்லது பார்வையோ இல்லை அப்படின்றது தான் அடிப்படை. அப்போ நமக்கு பேசிக்கா என்ன தேவை அப்படின்னா இந்த பேக்வேர்ட்னஸை கலெக்ட் பண்றதுக்கான ஒரு கமிஷன், அதை மாநில அரசு அமைக்க முடியும். அதற்கான கோரிக்கையை மாநில அரசாங்கத்திடம் தான் நாம் வைக்க வேண்டும்.
ரைட், அதை ஏன் செய்யல?
ஆனால் அதுக்கு அடுத்த வரி என்ன சொல்றாங்க அப்படின்னா,
ஆ.
அதை செஞ்சுட்டாங்க,
இது வெறுமன
ம் ம்
அதை செஞ்சுட்டாங்க.
பாப்புலேஷன் அடிப்படையில் மட்டும் கொடுக்க முடியாது அப்படின்றது தான்.
ம் ம் ம்
இப்போ இந்த பாப்புலேஷன் அல்லது கேஸ்ட் வைஸ் டேட்டா அப்படின்றதுக்கு இன்னொரு டேட்டாவை எதை எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னா, statistics, collection of statistics 2008 act வந்து எடுத்துட்டு வர்றாங்க. அந்த ஆக்ட்லேயே ரொம்ப தெளிவா என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கலெக்ட் பண்றதுக்கு, அதாவது economic, demographic, social, scientific, environmental ஆஸ்பெக்ட்ல statistics collect பண்றதுக்கு ஆத்தரைஸ் பண்ணலாம்.
ம் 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 எஸ், ஆமா.
ஆனா யாரெல்லாம் ஆத்தரைஸ் ஆக முடியாது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ம் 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 ம்
என்ன அப்படின்னா, nothing contained in this section shall be deemed to authorize a state or union government or any local government to issue any direction with respect to the collection of statistics relating to any matter falling under any of the entries specified in list 1 in the 7th schedule. List 1 அப்படின்றது என்ன அப்படின்னா, மாநில அரசுக்கு இல்லாத அல்லது ஒத்திசைவில் இல்லாத முழுக்க முழுக்க ஒன்றிய அரசுக்கே உரியது. அந்த ஒன்றிய அரசுக்கே உரியதுல தான் சென்சஸ் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இல்லை, இன்னைக்கு ராமதாஸ் நீங்க சொன்ன அந்த விஷயத்தை தான் சொல்றாரு. 2000 நீங்க அது இங்கிலீஷ்ல சொல்றீங்க, அவர் சொன்ன தமிழ்ல நான் அப்படியே படிச்சு காட்டுறேன். 2வது அத்தியாயம் 3வது பத்தியில, எந்த ஒரு மாநில அரசோ யூனியன் பிரதேச அரசோ முறையான அறிவிக்கையை வெளியிட்டு இந்த சட்டத்தின் பிரிவுகளின் அடிப்படையில் புள்ளிவிவர கணக்கெடுப்பின் மூலம் பொருளாதார, மக்கள் தொகை, சமூக அறிவியல், சுற்றுச்சூழல் குறித்த விவரங்களை திரட்ட முடியும் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
திரட்ட முடியும். ஆனா எப்ப திரட்ட முடியாது அப்படின்னா, அந்த சப்ஜெக்ட் வந்து ஒன்றிய அரசு பட்டியல்ல இருக்கும் பொழுது அதை மாநில அரசால எடுத்துக்கிட முடியாதுன்றதை தான் நான் இப்ப வாசிச்சு காட்டினேன்.
எஸ். ம் ம் சரி, அப்ப பீகாரோ ஒடிசாவோ ஆந்திராவோ தெலங்கானாவோ எப்படி எடுக்க முடியும்?
அவங்க எடுத்தது சென்சஸ் அல்ல, அவங்க எடுத்தது சர்வே.
எப்படி எடுத்துக்கிட்டு இருக்காங்க? ம் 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 வரேன் கணேஷ், வரேன் கணேஷ்.
முழுக்க முழுக்க அது தலைக்கணக்கு கூட அல்லாத, அது தலைக்கணக்கு கூட அல்லாத சர்வே மட்டும்தான் எடுக்கப்பட்டதே தவிர சென்சஸ் என்பது எடுக்கப்படவில்லை.
ம் ம்
அப்போ நமக்கு தேவையானது என்னென்ன இங்க தேவைப்படுது அப்படின்னா, முதல்ல வந்து மாநில அளவிலான சாதிவாரி கணக்கெடுப்பு பட்டியல் தேவைப்படுகிறது. அது வெறுமன சாதிவாரி கணக்கெடுப்பாக மட்டுமல்லாமல் அது எப்படியானதாக இருக்க வேண்டும் அப்படின்னா, சோசியலி அண்ட் எக்கனாமிக்கலி அப்படின்ற அடிப்படையில் வரணும்.
ம் ம்
SECC socially economically collected census அப்படியா தான் அது இருக்க முடியும்.
ம் ம்
அதை எடுப்பதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசு இருக்கு. அந்த ஒன்றிய அரசு அந்த டேட்டாவை 2011 எடுத்து வச்சிருக்கிறாங்க. 2011 எடுத்த டேட்டாவை அவர்கள் வெளியிட்டாலே போதும், நம்ம இந்த பேக்வேர்ட்னஸையோ அல்லது இதற்கு தேவையான குவான்டிஃபைபிள் டேட்டாவையோ நம்ம பிரசன்ட் பண்ணிட முடியும்.
இல்ல கணேஷ்குமார் சிங்
அந்த கோரிக்கையை இப்ப தமிழ்நாடு அரசு புதுசா எடுக்கணும் சார்.
வர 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 கணேஷ். ஆ
தமிழ்நாடு அரசு புதுசா எடுக்கணும். அதுவும் சர்வே தான் எடுக்க முடியும், சென்சஸ் எடுக்க முடியாது. அந்த சர்வேவுமே கூட எதன் அடிப்படையில் இருக்கணும் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய 116க்கும் மேற்பட்ட சாதிகளை விடவும் வன்னியர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள் அப்படின்ற அடிப்படையில் இருந்தான் வர முடியும். இப்ப ராமதாஸ் அவர்களுடைய கோரிக்கை எப்படி வந்து விட்டது அப்படின்னா, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடு, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடு, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடு என்று சாதி ரீதியாக மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறாரே தவிர அந்த மக்களுக்கு உண்மையான நீதியை வழங்கும் நோக்கில் அவர் கேள்விகளை எழுப்பவில்லை.
இல்ல இப்ப கணேஷ் கேக்குறாருல, ஒண்ணு இல்ல.
அப்படி அவர் எழுப்பி முடிச்சிட அவர் அப்படி சரியான கேள்விகளை எழுப்பி இருந்தால் நீதியரசர் தணிகாச்சலம் கமிஷனை அவர் கேள்வி கேட்டிருக்கணும், குலசேகரன் கமிஷன் அவர் கேள்வி கேட்டிருக்கணும், ஜனார்த்தனன் கமிஷனுடைய மெஜாரிட்டி டெசிஷன் அவர் கேள்வி கேட்டிருக்கணும்.
ஆ
இந்த கேள்விகளை எல்லாம் முன்வைத்து எடப்பாடி பழனிசாமி அரசாங்கத்திடம் இதுல குறைபாடு இருக்கு, இதெல்லாம் நீக்கிட்டு நீங்க அவசரமா கொண்டு வராம சரியா ஆய்வு செஞ்சு கொண்டு வாங்கன்னு கேட்டிருக்கணும். இது எதையுமே கேட்காம உச்சநீதிமன்றம் வரைக்கும் சாதாரணமாக அல்ல, முகுல் ரோஹத்கியில் இருந்து வில்சனில் இருந்து பல அபிஷேக் மனு சிங்வியில் இருந்து இந்தியாவினுடைய மூத்த வழக்கறிஞர்கள் அத்தனை பேரையும் போட்டு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி தமிழ்நாடு அரசு வாதாடி இந்த வழக்கில் நமக்கு கிடைத்தது என்ன அப்படின்னா குவான்டிஃபைபிள் டேட்டா இல்லைன்னு. அதை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் யாரிடம் இருக்கு அப்படின்னா யூனியன் லிஸ்ட்ல ஃபாலோ ஆகிற சென்சஸ் என்ற கேட்டகரியில ஒன்றிய அரசாங்கத்திடம் தான் இருக்கிறது.
ரைட். ம்
அதன் அடிப்படையில் நம்ம அவங்களுடைய பிற்படுத்தப்பட்ட தன்மையை ஆய்வு செய்யலாம். பிரகாஷ் சார் குறிப்பிட்டது போல ஒன்றிய அரசின் டேட்டாவோடு மாநில அரசினுடைய பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் கொடுக்கின்ற பிற்படுத்தப்பட்ட தன்மை குறித்த அறிக்கை என்பது ஒத்திசைந்து போனாலே ஒழிய நாம் இதை சாத்தியப்படுத்த முடியாது.
ம் ஓகே.